நம்ம போட்டை வந்து மேலே தூக்கியிருக்கோம். தூக்கிட்டு கொட்லாஸ் பெயிண்ட் அடிக்க போகிறோம் ஃபுல்லாக. கீழே வந்து நிறைய பாசி மாதிரி பிடிச்சிக்கிறது. போட் வந்து ரன்னிங் கிடைக்க மாட்டேங்குது. அதனால வந்து போட்டை மேலே தூக்கியிருக்கோம். 3 மாதம் கழிச்சு போட்டு நேற்று தான் கடலுக்கு போயிருக்கு. நேற்று ஒரு கடல் தான் நான், நசீர், வாப்பா, அதுக்கப்புறம் அன்சூர் 4 பேர் மொத்தமாக போனோம். ஒரு கடலோட சரி, அடுத்த கடலில் வந்து போகாமல் இப்போ தூக்கியிருக்கோம் போட்டை வந்து. இப்போ ஃபுல்லாக வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம போட்டை வந்து கடலுக்குள்ளே இறக்கிடுவோம். இறக்கிட்டு அப்படியே வந்து கடலுக்கு அடிச்சு விட்றது தான். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்குள்ளே யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி பேருமே பார்த்தீங்க அப்படின்னா Wind Fisherman தான். கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா அது மூலியமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம போட்டை பார்த்தீங்கன்னா நேற்று தான் மேலே தூக்கணும். முந்தானத்து ஒரு கடல் போயிருக்கோம். நேற்று தூக்குனது இன்ன வரைக்கும் வேலை நடந்துகிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு 1.5 மணி நேரம் கழித்து நம்ம இறக்கிடுவோம் போட்டை வந்து கடலுக்குள்ளக்க. இப்போ பெயிண்ட் மட்டும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கொட்லாஸ் எல்லாமே சொரணி முடிச்சிட்டாங்க. நேற்று நம்ம வந்து வீடியோ எடுக்க வரல, ஏன்னா நம்ம முந்தானத்து கடலுக்கு போயிட்டு வந்ததுனால அது அலுப்பாக இருந்துச்சு. நல்லா ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டேன். நம்ம போட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். பிரம்மாண்டமாக இருக்குல்ல. இந்த போட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த போட்டோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா வலானா தாங்க. நம்ம போட்டு மாதிரியே நிறைய போட்டு கிடக்கு பாருங்கள். என்னவா இருந்தாலும் நம்ம போகிற போட்டு மாதிரி இல்லைங்க, பார்க்குறதுக்கு அம்சமாக இருக்குது. அதே மாதிரி வீடியோ ஷூட் பண்ணுறதுக்குமே அம்சமாக இருக்குங்க. இப்போ நம்ம போட்டுக்கு நம்ம கையாலேயே பெயிண்ட் அடிக்க போகிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு பெயிண்ட் அடிச்சு.
வேற பக்கம் அவரு கூட போட்டி போட்டு சண்டைக்கு போட்டு போறாரு. ஓகேயா?
நம்ம கையால் கொஞ்சம் பெயிண்ட் அடிக்கணும்னு ஆசை, அதனால கொஞ்ச நேரம் அடித்தேன். இப்போ நம்ம வந்து ப்ரொப்பலரை காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்போ 4 அண்ணன்மார்களுமே சேர்ந்து எந்த அளவுக்கு போட்டி போட்டு பெயிண்ட் அடிக்காங்கன்னு பாருங்க. இப்போ வந்து அவங்க கரெக்டாக ப்ரொப்பலரில் தான் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இலையில பெயிண்ட் அடிப்பீங்களாண்ணே?
இதுதான் இவங்களோட வாழ்க்கை, இதுதான் இவங்களோட வாழ்க்கை, இதுதான் இவங்களோட வாழ்வாதாரம்.
உங்களுக்கு ஒரு நாள் சேலரி எவ்வளோண்ணா கிடைக்கும் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு?
2000 ரூபா கிடைக்கும்.
2000 ரூபா கிடைக்கும்ண்ணா. இந்த பெயிண்ட் அடிக்கிறது வந்து ரொம்ப
1500 2000 ரூபா கிடைக்கும்.
அவங்களுக்கு வந்து ஒரு நாள் சேலரி வந்து 1500 ரூபா 2000 ரூபா வரைக்கும் கிடைக்கும். ஆனால் இந்த போட்டுகளுக்கு வந்து இந்த பெயிண்ட் அடிக்கிறது வந்து லேசப்பட்ட காரியம் கிடையாதுங்க. ரொம்ப கிறுகிறுன்னு ஆக்கி விட்டுரும். இந்த போட்டுக்கிட்டே இப்போ நிற்கவே முடியலங்க. அந்த அளவுக்கு இந்த போட்டில் அந்த பெயிண்டில் உள்ள ஸ்மெல் வந்து அப்படியே கறக்கமாக்கி விடுது.
ஆஸ்மா நோய் வந்துருக்குது.
ஆஸ்மா நோய் வந்துடும். அந்த பெயிண்ட்டுக்கு, இந்த பெயிண்ட்டுக்கு வந்து ஆஸ்மா நோய் வந்துருங்க. அதனால தான் இவ்வளோ சேலரி கிடைக்கி. 1500 ரூபாலேருந்து 2000 வரைக்கும் எதுக்கு இவ்வளோ சேலரி கொடுக்காங்கன்னா, அந்த பெயிண்ட் அடிக்கிறது வந்து ரொம்ப ரிஸ்க்கான ஒரு வேலை தாங்க.
இதுதான் கொஞ்சம், அதாவது முன்னால் ஒரு நாளைக்கு ஒரு போட்டு தான் அடிக்க முடியும். பெருசாக இருக்கும்போது இது வந்தது ரெண்டு போட்டு அடிக்கலாம். உங்களுக்கு நான் கை நீட்டி நீட்டி ஓடி தான் உங்களுக்கு ஏறி ஏற்றது.
இப்போ ஒரு சைடு 10,000 புறமே பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடித்து முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த சைடு 10,000 புறாமே பெயிண்ட் அடிக்கணுங்க.
நான் என்ன பண்ணுவேன்?
இவ்வளோ பெரிய போட்டுக்குமே ஒரு வீக் பாயிண்ட் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சீக்கார் தாங்க. சீக்கார் லைனு தான் அந்த போட்டோட வீக் பாயிண்ட்டு. சீக்காரில் மட்டும் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா போட்டு புறாமே தண்ணி ஏறிடும். தண்ணி ஏறிடுச்சுன்னா போட்டு தாந்துருங்க. இதை மட்டுமே கரெக்டான லெவலில் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும். இந்த சீக்கார் லைன் வந்து எங்கே போகணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போட்டோட இன்ஜினுக்கு தான் போகும். இன்ஜின்லேருந்து தண்ணி வெளியே வருங்க. போட்டு இன்ஜின் வந்து ஹீட் ஆகக்கூடாதுங்கிறனால. இப்போ நம்ம நசீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஸ்ஸை வாங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டான், ரோலரை வாங்கி. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு போட்டை வந்து இப்போ கடலுக்குள்ளே இறக்க போகிறாங்க. இன்னொரு 1.5 மணி நேரத்தில் நம்ம போட்டை கடலுக்குள்ளே இறக்கிடுவோம். இப்போ நம்ம சைன் டிரைவருமே வந்துட்டாப்புல. நம்ம பாய் வந்து இவங்க தான் சைன் டிரைவரு. போட்டில் வேலை நடக்குதா இல்லையான்னு சொல்லி பார்க்கறக்காண்டி வந்திருக்காப்புல. இப்போ இந்த போட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெடி ஆகிக்கிட்டு இருக்குங்க, நேராக்கிக்கிட்டு இருக்காங்க போட்டை வந்து. சவுண்டு எப்படி கேட்குன்னு பாருங்க, ரொந்து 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 ரொந்துன்னு கேட்கு பாருங்க. போட்டை அப்படியே நேராக திருப்புறாங்கங்க.
போட்டை வந்து கடலில் இறக்க போகிறாங்க. இப்போ போட்டை நேராக்க முச்சில் வந்து இந்த கப்பியில் வந்து எந்த அளவுக்கு பொறுத்துச்சுன்னா வேறு லெவலில் பொறுத்துச்சுங்க. பொறுத்து அந்த ரோப்பு மட்டும் அத்து மேலே வந்து அடிச்சிச்சு அப்படின்னா ஆளே ஸ்பாட்டில் அவுட் ஆயிடுவாங்க. இந்த போட்டுகளை கடலை இறக்குறது தூக்குறதுமே ரொம்ப கஷ்டமான வேலைகள் தான். சர சரன்னு இறங்குதுங்க போட்டு. போட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே தண்ணிக்குள்ளே இறங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் போயிருச்சு அப்படின்னா போட்டு வந்து மிதக்க ஆரம்பிச்சிரும். போட்டோட ப்ரொப்பலர் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சமாக தண்ணிக்குள்ளே முங்கிக்கிட்டே இருக்கு பாருங்களேன். போட்டு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியில் மிதந்துட்டுங்க. நல்லா கரகரன்னு போகுது பாருங்க போட்டு. நம்ம போட்டோட ப்ரொப்பலர்லேயுமே வந்து இந்த கொட்லாஸ் பெயிண்ட் அடிக்கும். ஏன்னா கொட்லாஸ் வந்து ப்ரொப்பலர்லேயுமே பிடிக்கும். நம்ம தண்ணிக்குள்ளே இலையில இறங்கி பார்க்குறதா இருந்தோம் அப்படின்னா அந்த கொட்லாஸ் பெயிண்ட் அடிக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து அந்த கொட்லாஸ் பிடிச்சிச்சு அப்படின்னா நம்ம தண்ணிக்குள்ளே இறங்கும் போது அந்த கொட்லாஸ் வந்து நம்ம உடம்புல கிழிச்சு விட்டுரும். வேற ஒரு போட்டை கீழேருந்து தண்ணிக்குள்ளே இறக்குற வியூ பாயிண்ட் உங்களுக்கு காட்டியிருந்தேன். இப்போ நம்ம வந்து நம்ம போட்டு மேலே ஏறிட்டோம். இப்போ வந்து கடலுக்குள்ளே அடிச்சு விட்டு நம்ம போட்டை வந்து பாலத்தில் கட்டிட்டோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா போட்டில் வந்து ஆளுக்கு வந்து நிறைய பேர் இல்லை, கம்மியாக தான் இருக்கும். அப்படிங்கும்போது மேலே ஆட்கள் தேவைப்படும் அப்படிங்கிறனால மேலே ஏறிட்டேன். இல்லை நம்ம போட்டையும் கீழே இருந்து இறக்குற மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் காட்டியிருப்பேன். ஆனால் ஆல்ரெடி வேறு போட்டு நான் காட்டினதுனால அது உங்களுக்கு காட்ட தேவையில்லை அப்படிங்கிறனால அப்படி காட்டாமல் விட்டுட்டேங்க. இப்போ நம்ம போட்டு பார்த்தீங்க அப்படின்னா மிதக்க ஆரம்பிச்சிட்டுங்க. லைட்டாக மிதக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் போயிருச்சு அப்படின்னா போட்டு நல்லாவே மிதக்க ஆரம்பிச்சிடும். இப்போ போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆத்துவா விட்டு வெளியே வந்துருச்சு. போட்டு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டாவது நம்ம இடத்துல போய் பிடிக்க போகிறோங்க.
போ, கீழே போட்டு ரேஸ் வச்சு போ.
இப்போ நம்ம பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். போட்டை வந்து கரையை பிடிக்க போகிறோம்.
இப்போ நம்ம போட்டில் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ கரைக்கட்டை போட்டுட்டோம். இப்போ நம்ம பாலத்திலே வந்து போட்டை கட்டியாச்சுங்க. இப்போ நம்ம போட்டை பார்த்தீங்க அப்படின்னா போட்டோட போட்டை அணைச்சிட்டோம். இப்போ நம்ம போட்டோட ட்ரைசைக்கிளை கொண்டு போய்கிட்டு இருக்கோம். இப்போ ட்ரைசைக்கிள் எடுத்துகிட்டு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா போர்டு பலகையை தூக்குறக்காண்டி போகிறோம். புதுசாக போர்டு பலகை செய்ய கொடுத்தோம். நம்ம போட்டில் உள்ள பழைய போர்டு பலகை வந்து நல்லா நிலத்துல உட்காந்து வர மாட்டிக்கி, மீன் ஏற மாட்டிக்கி. அதனால தான் புது போர்டு பலகையை இப்போ வாங்க போகிறோங்க. சரியான வெயில் அடிச்சிட்டு இருக்கு. நம்ம வண்டி வேற இருந்தால் தாங்க நிக்கி. நம்ம வண்டி ப்ளூ ட்ராகன் அப்படி ஓரமாக நிக்கி. அப்படி போர்டு பலகை ஏற்றிட்டு போமிச்சுல வண்டி எடுத்துட்டு அப்படி போக வேண்டியதாங்க. அந்த போர்டு பலகையோட விலை மட்டுமே பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் ரூபா. ரெண்டே ரெண்டு போர்டு பலகை. அந்த போர்டு பலகை எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. இப்போ நம்ம போர்டு பலகையை தூக்குறக்காண்டி நம்ம லேத்துக்கு வந்துட்டோம். 1.5 லட்ச ரூபா பலகையை பாருங்க. ரெண்டே ரெண்டு பலகை. அதுவுமே நம்ம விஜய் கையால் செய்யப்பட்ட பலகை. விஜயும் ஸ்டீபன் கையால் செய்யப்பட்ட பலகை. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கையால் செய்யப்பட்ட பலகை தான் இந்த ரெண்டு பலகை. 1.5 லட்சம் ரூபா. ஆளுக்கு 75,000 75,000. இதில் வந்து ஸ்டக்காகி நின்றுக்கிறது. இதுக்கப்புறம் திரும்ப மாட்டிக்கு வண்டி வந்து. கரெக்டாக இப்போ இந்த ஒரு போடு பலகையோட இடம் மட்டுமே கரெக்டாக 159 கிலோ இருக்குங்க. 159 400 இருக்கு. இப்போ இந்த போடு பலகையோட எடையை பார்க்க போகிறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா 159 250 இருக்குங்க கரெக்டாக.
400.
இப்போ போடு பலகைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் ஏற்றிக்கிட்டு இருக்கோம்.
நான் கடலுக்கு போகிறேன், நேற்று போகிறேன்னு சொன்னாங்க. சரி, இது ரொம்ப தரப்பு எடுத்து பேசினா தான் சரி வர முடியாது.
இப்போ போடு பலகையில் பார்த்தீங்க அப்படின்னா வெயிட்டை கூட்டிட்டோம். இப்போ வண்டியில் ஏற்றிக்கிட்டு இருக்கோம். அப்படியே கொண்டு போய் போட்டில் ஏற்றுறது தாங்க வேலை.
போட்டு போட்டு போட்டும்.
அவ்வளோதாங்க, போடு பலகை ஏற்றியாச்சு.
அவ்வளோதானே?
நீங்க வண்டியில ஏறி வாங்க.
இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்த போடு பலகையை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு நாள் ஃபுல்லாக கடலில் ஊற போட போகிறோம். நாளைக்கு தொழிலுக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா போடு பலகையை மேலே தூக்கிக்கிடுவோம் போட்டில்.
அரியா, அரியா.
அரியா, அரியா. எதுக்கு இப்படி போடு பலகையை தண்ணிக்குள்ளே போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயில் அடிக்கிறதுனால வந்து அந்த போடு பலகை கீறல் விழுந்துரும். அது விழக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம தண்ணிக்குள்ளே கிறக்குறோங்க போடு பலகையை.
ஏய், விட்டுறாம.
இழுத்து பிடிச்சி இழுத்து.
அப்படிதான். கையையே உள்ள
கையை எதுவும் கொடுக்காதீங்கண்ணா, கையை எதுவும் கொடுக்காதீங்க. தெளிவாக தானே போகுது, அது பாட்டு போகும். இதில் கொண்டு கையை கொடுத்தா கை பழகிக்குமா? கையெல்லாம் அப்படி இலக்கு, இலக்கு, இலக்கு.
இருங்க, இருங்க, இலக்கி.
இலக்கு, இலக்கட்டும், இலக்கட்டும். ஏன் பறக்கீங்க? இலக்கட்டும், இலக்கட்டும். போட்டும், போட்டும், இன்னும் போட்டும். ஆ, போதும், போதும்ல.